வணக்கம். நம்ம கத்திரிக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பை தண்ணியில் போட்டு வெந்துட்டுருக்கு. இதோடய நம்ம கத்திரிக்காய் சேர்த்துடலாம். அதோட ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். அதோடைய உப்பு மஞ்சள் பொடி போட்டுடலாம், வேகட்டும். அரை கிலோ கத்திரிக்காய் இருக்கும். இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தேன். அதே தண்ணியில் இந்த கத்திரிக்காய் போட்டிருக்கேன், வேகட்டும். அந்த வேகத்துக்குள்ளேயும் அரைச்சி விட்றதுக்கு என்ன சாமான் வறுக்கணும்னு பார்ப்போம் வாங்க. கத்திரிக்காய் பொரிச்ச கூட்டுக்கு அரைச்சி விட்றதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நாலு மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் நல்லா வறுத்துக்கணும். இதோட தேங்காவும் ஒரு ஸ்பூன் சீரகம் வறுக்காமல் பச்சையாகவே வச்சு அரைச்சி கூட்டில் சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டு அபாரமாக இருக்கும். உளுத்தம்பருப்பு, மிளகாய், மிளகு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலையோட, அதோட கூட சீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தேங்காய், இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். உப்பு மஞ்சள் பொடி போட்டு கத்திரிக்காய் பருப்போட வேக வச்சுட்டோம். அதில் இந்த அரைச்சதை விட்டுடலாம். மிக்சி அலம்பி தண்ணி விட்டுடலாம். அரைச்சி விட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். நல்லா கொதித்து வரும்போது கடுகு, சீரகம், மிளகாய் வத்தல், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் தாளித்து இதில் போட்டிங்கன்னா கத்திரிக்காய் பொரிச்ச கூட்டு ரெடி. நல்லா கொதித்ததும் தாளித்து கொட்டி இறக்கிடலாம். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடுச்சு. கூட்டு செஞ்ச பாத்திரத்தையே நெய் விட்டு பசங்களுக்கு கலந்து கொடுத்துடலாம். பசங்களுக்கு தனித்தனியாக கொடுக்குறதோட கலந்து கொடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கலந்து தட்டில் போட்டு கொடுத்துட்டோன்னா பசங்க சாப்பிட்ருவாங்க. ஸோ கத்திரிக்காய் பொரிச்ச கூட்டும் மாங்காய் தேங்காய் சம்மந்தின்னு சொல்லக்கூடிய தொகையிலும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நாங்கள் ரெடி, நீங்களும் வாங்க. Thank you.